roboshankar வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர். நான் பார்ட் 1லேருந்து பார்க்குறேன். ஆனால் அவருக்கு இறக்குற சமயத்தில் அவருக்கு வருத்தங்கள் இருந்தது.
என்ன மாதிரியான வருத்தங்கள் இருந்ததுன்னு சார்?
அது எனக்கே கால் பண்ணி எல்லாம் பேசியிருக்காரு. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நானும் ஒரு கலைஞன் தான். இன்றைக்கி roboshankar நாளைக்கு நான். அவர் அந்தளவுக்கு பேசினார், என்கிட்ட ஃபோனில் பேசியிருக்காரு. அவர் நிகழ்ச்சி டிவிக்காக எவ்வளோ பண்ணியிருக்காரு. இதே டிவிக்கு அவர் எவ்வளோ உழைச்சிருக்கார், நைட்டு பகலாக உழைச்சிருக்காரு. ஸோ அவர் உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு, பாதிக்கப்பட்டார், உயிர் போய் திரும்பி மீண்டு வந்தார். எல்லாருமே அவர் பிழைக்கவே மாட்டாருன்னு நினச்சாங்க. ஆனால் அவர் will power மீண்டு வந்தார். வந்து நார்மல் பர்சனாக அவர் தன்னை மாற்றிக்கணுன்ட்டு எவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணார். ஜிம்முக்கு போய் வீடியோ எடுத்து போடுவார். ஏன்னா நான் ஃபிசிக்கலாக நல்லா இருக்கிறேன், அந்த உணர்வு தானே. ஏய் நான் நல்லா இருக்கேன்டா, நாங்கள் ஜாலியாக இருக்கேன்டா, என்னையாண்டா அப்படி பண்ணுறீங்க, என்னையாண்டா ஒரு ஒடுக்கி வைக்கிறீங்க, இவன் அவ்வளோதான் roboshankar முடிஞ்சிச்சுன்னு ஏன் நினச்சி வைக்கிறீங்க, நான் நல்லா இருக்கிறேன்டா அப்படின்னு ஜாலியாக போடுவார். அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். சினிமாவும் சரி டிவியும் சரி அவரை கைவிட்டுச்சுன்னு தான் சொல்லுவேன். யாருமே சப்போர்ட் பண்ணல. ஒரு மனுஷன் வந்து உடஞ்சி ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டான், அவன் மீண்டு வரும்போது ஏன் நீங்கள் வாய்ப்பு தர மாட்டேன்றீங்க, என்ன பிரச்சனை? அதனால் நான் கேட்குறேன். டிவியில் வந்து அவர் ஒரு ஷோவில் அவர் ஜட்ஜாக உட்கார வைக்கல ரொம்ப வருத்தப்பட்டார். என்கிட்ட ஃபீல் பண்ணி பேசுறாரு. நான் அதுக்கு தகுதி இல்லாதவனா, நான் வந்து விஜய் சார் கூட நடிச்சுக்கிறேன், அஜித் சார் கூட நடிச்சுக்கிறேன், சூப்பர் ஸ்டார் கூட நடிச்சுக்கிறேன், எல்லாரும் கூட நடிச்சிருக்கிறேன், ஒரு பெரிய உச்ச நடிகரும் கூட நடிச்சிருக்கிறேன், எல்லாமே ஹிட்டு. நான் இவ்வளோ ஸ்டேஜ் பண்ணியிருக்கேன், இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் இத்தனை வருஷம் டிவியில் பண்ணியிருக்கேன், நான் ஒரு ஜட்ஜாக உட்காந்து எனக்கு தகுதி இல்லையா? இருக்கும்போது ஒரு மனுஷனுக்கு பண்ணாமல் செத்துட்ட பிறகு அப்புறமா என்ன ட்ரிபியூட் பண்ணுறேன், அதை பண்ணுறேன்னு அவருக்கு ஒரு இது பண்ணி அவங்க ஃபேமிலிக்கு காசு கொடுக்குறேன், அது இதெல்லாம் இதனால எது என்ன பிரயோஜனம்? அதுக்கு அர்த்தமே கிடையாதுங்க. இதெல்லாம் வியாபார நோக்கம் தான். ஒரு சேனல்ன்றது ஒரு நிறுவனம், கரெக்டுங்களா? இந்த நிறுவனத்தில் எல்லாரும் தான் வேலை செய்கிறோம், கரெக்டுங்களா? இதுலேயே 10 இபி, இந்த 10 இபியும் என் ஷோ தனி, உன் ஷோ தனி, இந்த ஷோவில் வரவனை அங்கே சேர்க்காதா, அங்கே வரவனை இங்கே சேர்க்காத, என்னங்க இதில் வந்து பாஸ்டா அடிச்சு பார்க்குறது? வச்சு பாருங்கள், என்ன பெரியவனு இதில்? எல்லாருமே ஒரு நிறுவனத்துக்கு தானே வேலை செய்கிறோம்.
கரெக்டு தான்.
நான் ஒரு நடிகை, என்னை நீ யூஸ் பண்ணு, உன் பேட்டர்னுக்கு யூஸ் பண்ணு, இன்னொருத்தர் யூஸ் பண்ணுறாங்க உன் பேட்டர்னுக்கு யூஸ் பண்ணு, அப்போ தான் எனக்கு தொழில் கிடைக்கும். நான் இதை நம்பி தானே இருக்கிறேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஷோவில் யூஸ் பண்ணால் அதில் யூஸ் பண்ணாத, அதில் யூஸ் பண்ணால் இதில் போட, அவன் ஆள், இவன் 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 ஆள், என்னங்க இதில் பிரிவுன்னு, இவன் ஆள் அவன் ஆள், இப்படி சொல்லியே ஒருத்தனை காலி பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ ஆளே இல்லை. வருத்தமாக சொல்லிக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். என்னோட பெரிய வருத்தமாக இருக்குது. என்ன இது ஒரு கலைஞனுக்கு இதெல்லாம் ஒரு சாபக்கேடான்னு தெரியல. ஏன் ஒரு கலைஞனை கலைஞனாக பாருங்க, நீங்கள் ஏன் வந்து ஈக்குவல் பண்ணி பார்க்குறீங்க? இதுலேயே என்ன பிரிவுனை? இதுக்கு இது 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 எதை விட கொடுமை தெரியுங்களா? இது ஒரு ஜாதி பார்க்கவும் மதம் பார்க்கறத விட கொடுமை. வடிவேல் பாலாஜிக்கும் இதுதான் நடந்தது. வடிவேல் பாலாஜி கடைசி கட்டத்துலேயும் வடிவேல் பாலாஜிக்கு இந்த மன வருத்தம் இருந்தது.
என்ன மாதிரி ஒருத்தன்?
இதே மாதிரி தான் அவனுக்கும் வருத்தம். வேலை இல்லை, கொரோனா பீரியடு கரெக்டாக கோவிட் டைமு, வேலையே இல்லை அவனுக்கு, ஷோவும் இல்லை, வெளியில் ஷோ இல்லை, டிவியில் மட்டும் கண்டிஷன் பேரில் டிவியில் ஷோ நடக்குது, அதில் யூஸ் பண்ணல.
அது கோவிட் டைம் கரெக்டு.
அப்போ அவன் வருமானம் எங்கே வரும்? அப்புறம் ஒரே ஒரு ஷோ கூப்பிட்றாங்க, அங்கே வந்து ஜோடியாக தான் போகணுன்றாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக தான் போகணுன்றாங்க. இது வரைக்கும் கூட்டு ஒய்ஃபை எங்கேயுமே காட்டுனதே கிடையாது வடிவேல் பாலாஜி. அந்த வடிவேல் பாலாஜி அந்த ஷோ கூப்பிட்டு போகிறாப்புல, ஒய்ஃபை கூப்பிட்டு போய் அங்கே வந்து கீழே உயிராப்புல, அங்கே மயக்க கேர் வந்து விழுந்தா போல் அங்கேயே.
கலக்கப்போவது யார் உள்ளே வரும்போது இல்லை, இப்போ இந்த சக கலைஞர்கள் இவங்களை பற்றியெல்லாம் உங்களுக்கு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான சமாச்சாரம்?
ம்.
மதுரை முத்து, ரோபோ சங்கர், கோவை குணா, தங்கதுரை, இந்த மாதிரி ஒரு சக கலைஞர்கள்.
ஆ.
இதில் குறிப்பாக இப்போ சமீபத்தில் கேட்கணும்னா எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க வேண்டியது ரோபோ சங்கர் எப்படி அப்படிங்கிறது.
roboshankar வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர். நான் ஏன்னா பார்ட் 1லேருந்து பார்க்குறேன், இப்போ இல்லை, பார்ட் 1லேருந்து.
ம் ம்
ஏன்னா அவர் மெனக்கெடுவார் எல்லா விஷயத்துக்குமே.
ம்
இப்போ கோவை குணா ஒரு பாடி லாங்குவேஜ் பண்ணுறாருன்னா அதே மாதிரி நம்ம பண்ணணும்னு ஆசைப்படுவார், அது கற்றுக்குவார்.
ம் ம்
அதுக்கப்புறம் கோவை குணாவே பண்ணுறது இல்லை பாடி லாங்குவேஜ், இவர் பண்ண ஆரம்பிச்சது அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஆமாம், அவர் பண்ணது மறைஞ்சி போச்சு. அப்புறம் ரோபோ பண்ணது தான் எல்லாருக்குமே நிற்குது.
ஆமாம், ரோபோ, ஆமாம்.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் ப்ரெசன்டேஷனை பக்காவாக கொடுப்பார் ரோபோ.
ம் ம்
விஷயம் மெயின் விஷயம் தான், அதே பர்ஃபார்மன்ஸ் தான். ஆனால் அந்த ப்ரெசன்டேஷனுக்கு இல்லை, அது வந்து ரொம்ப சூப்பராக கொடுப்பாரு.
கண்டிப்பாக.
ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர், அது ஆரம்பத்துலேருந்து பார்க்குறோம். அதே மாதிரி அந்த ரோபோ டான்ஸு நான் வந்து அவர் வர்றதுக்கு முன்னாடியே ஸ்டேஜ் ஷோலேயே பார்த்தேன்.
ஆமாம், கரெக்ட்.
ரோபோ டான்ஸு அவ்வளோ கூட்டம் அவரை சுற்றி ஓடும். அவர் முடிச்சுட்டு போகும்போது அப்போவே அவர் கதாநாயகன் தான் உண்மையிலேயே, அவ்வளோ டேலண்ட் அப்போது. அதுக்கப்புறம் அவரை மீட் பண்ண ஒரு இடத்துல மீட் பண்ண சந்தித்தேன். அதெல்லாம் நடந்தது. ஆனால் பட்டு ரெண்டு பேரும் ஒன்றா இது பண்ணது வந்து கலக்கு போகுது யார் பார்ட் 1ல் தான். அங்கேருந்து பயணங்கள். அதுக்கப்புறம் நான் நிறைய கேப் விட்டுட்டேன். அந்த பார்ட் 1லேயே ஒரு 4 எபிசோடு தான் போயிருப்பேன். அதுக்கப்புறம் நான் போக முடியாத சூழ்நிலை. எனக்கு எங்கள் மாமா வீடு இடிச்சிட்டாங்க அந்த நேரத்துக்கு. அது நிறைய வீட்டு பிரச்சனைகள் நிறைய. ஸோ அதனால் நான் ஷூட்டிங் கூட கலந்துக்க முடியாது போச்சு. அப்போ போனச்சு கூப்பிட்றாங்க, வரணுங்க, நீங்கள் வந்து இதுக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க, கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்றாங்க. இல்லைங்க என்னால் வர முடியாது, என்னை அவுட்டு கூட ஆக்கிடுங்க, நான் ஒரு நாள் மட்டும் வரேன் அப்படின்ட்டு போயிட்டு ஒரு நாள் அவுட் பண்ணின்னு வர்றேன் நான். எவனா இப்படி பண்ணுவாங்களா பாருங்க.
இல்லை, ஆனால் என்னென்னா ஆக்சுவலாக ரோபோ சங்கரை பற்றி சொல்லும்போது இல்லை, அவருடைய ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ இந்த கலைத்துறையில் அவர் என்ட்ரானதுலேருந்து அவருடைய இறப்பு வரைக்குமே எனக்கு தெரிஞ்சு அவன் அடுத்தடுத்த ஸ்டெப்பு போயிட்டு தான் இருந்தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவனுக்கு அதாவது ஒரு நண்பனாக சொல்கிறேன், அவனுக்கு வந்து இந்த சரிவுங்கிறதே கிடையாது.
கிடையாது.
அப்படியே அடுத்தது அடுத்தது அடுத்தது.
ஆமாம், அடுத்தடுத்து அவருக்கு.
அதை நீ சொன்ன மாதிரி அந்த சில்வர் பெயிண்ட் பூசிட்டு அன்னைக்கு அந்த காலத்தில் வந்து அந்த வரும்போதே ரசிகரெல்லாம் ஓடி வருவாங்கன்னா, அன்னைக்கு ஆரம்பித்தது அவன் இறப்பு வரைக்கும் இருக்கு.
ஆமாம், அப்பவே இருந்தது. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த இறந்த கடைசி நொடி வரைக்குமே அவனுக்கு ரசிகர்கள் ஜாஸ்தி.
ஆமாம் இருந்தது. பட் ஆனால் அவருக்கு இறக்குற சமயத்தில் அவருக்கு வருத்தங்கள் இருந்தது.
என்ன மாதிரியான வருத்தங்கள் இருந்ததுன்னு சொல்லுங்க.
அது எனக்கே கால் பண்ணி எல்லாம் பேசியிருக்காரு. என்னன்னா எனக்கு என்னன்னா இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நானும் ஒரு கலைஞன் தான். இன்னைக்கு ரோபோ சங்கர்னா நாளைக்கு நான். ஸோ இந்த வருத்தம் வந்து இல்லை நான் இப்போ பொதுவாக நான் பகிர்ந்துக்கிறேன் ஆசைப்பட்றேன்.
அப்படி சொல்லாதீங்க.
என்னென்னா வருத்தங்கள் அவருக்கு மட்டும் இல்லை, அவருக்கு நடந்தது நினச்சி எனக்கும் வருத்தம் தான். ஏன்னாக்கா அவர் அந்தளவுக்கு பேசினார், என்கிட்ட ஃபோனில் பேசியிருக்காரு. அவர் நிகழ்ச்சி டிவிக்காக எவ்வளோ பண்ணியிருக்காரு. இதே டிவிக்கு அவர் எவ்வளோ உழைச்சிருக்கார், நைட்டு பகலாக அவர் உழைச்சிருக்காரு. ஸோ அவர் உடல்நிலை வந்து இயற்கை தான். உடல்நிலை மாற்றம் வந்து இயற்கை. யாருக்கு எப்போ என்ன நடக்கும்னு சொல்லவே முடியாது, சரிங்களா? ஸோ அவர் உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு, பாதிக்கப்பட்டார், உயிர் போய் திரும்பி மீண்டு வந்தார். எல்லாருமே அவர் பிழைக்கவே மாட்டாருன்னு நினச்சாங்க. ஆனால் அவர் will power மீண்டு வந்தார். வந்து நார்மல் பர்சனாக அவர் தன்னை மாற்றிக்கணுன்ட்டு எவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணார். ஜிம்முக்கு போய் வீடியோ எடுத்து போடுவார். ஏன்னா நான் ஃபிசிக்கலாக நல்லா இருக்கிறேன், அந்த உணர்வு தானே அவரோட அதோட வெளிப்பாடு தெரியும் நமக்கு அந்த வீடியோ பார்த்தாலே.
கண்டிப்பாக.
அதே மாதிரி ரீல்ஸ் பண்ணி நிறைய போட ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் தான், ஏய் நான் நல்லா இருக்கேன்டா, நாங்கள் ஜாலியாக இருக்கேன்டா, என்னையாண்டா அப்படி பண்ணுறீங்க, என்னையாண்டா ஒரு ஒடுக்கி வைக்கிறீங்க, இவன் அவ்வளோதான் ரோபோ சங்கம் முடிஞ்சிச்சுன்னு ஏன் நினச்சி வைக்கிறீங்க, நான் நல்லா இருக்கிறேன்டா அப்படின்னு ஜாலியாக போடுவார். அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஆனால் பட்டு சினிமாவும் சரி டிவியும் சரி அவரை கைவிட்டுச்சுன்னு தான் சொல்லுவேன். யாருமே சப்போர்ட் பண்ணல. ஒரு மனுஷன் வந்து உடஞ்சி ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டான், அவன் மீண்டு வரும்போது ஏன் நீங்கள் வாய்ப்பு தர மாட்டேன்றீங்க, என்ன பிரச்சனை அதனால் நான் கேட்குறேன். டிவியும் சரி இதுவும் ரெண்டுமே சரி. ஆனால் டிவியில் வந்து அவர் ஒரு ஷோவில் அவர் ஜட்ஜாக உட்கார வைக்கல ரொம்ப வருத்தப்பட்டார். என்கிட்ட ஃபீல் பண்ணி பேசுகிறாரு, நான் அதுக்கு தகுதி இல்லாதவனா, நான் வந்து விஜய் சார் கூட நடிச்சுக்கிறேன், அஜித் சார் கூட நடிச்சுக்கிறேன், சூப்பர் ஸ்டார் கூட நடிச்சுக்கிறேன், எல்லாரும் கூட நடிச்சிருக்கிறேன், ஒரு பெரிய உச்ச நடிகரும் கூட நடிச்சிருக்கிறேன், எல்லாமே ஹிட்டு. நான் இவ்வளோ ஸ்டேஜ் பண்ணியிருக்கேன், இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் இத்தனை வருஷம் டிவியில் பண்ணியிருக்கேன், நான் ஒரு ஜட்ஜாக உட்காந்து எனக்கு தகுதி இல்லையா? அப்படியே எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் நான் நல்லா இருக்கேன்னு சொல்கிறேனே, நான் சும்மா இருக்க போகிறது கிடையாது. சரி, ஒரு ஜட்ஜியாக உட்காரத்துக்கு என்ன வேணும்? சும்மா உட்காருதா, சும்மா தானே உட்கார போகிறாங்க. மற்ற ஜட்ஜியெல்லாம் என்ன பண்ணாங்க? அப்படித்தானே பண்ணாங்க சக ஜட்ஜிங்களாம்.
இப்போ நீங்கள் சொல்கிறது இந்த கலக்கு போதையார் சீசன் 10 வந்தது, அதை பற்றியா?
ஆமாம், சமீபத்து ஒரு ஷோ, ஆமாம், அதில் உட்கார வைக்கிறதுல என்ன பிரச்சனை? எனக்கு அவ்வளோ ஃபோன் போட்டு புலம்புவார். சரி, நான் என்ன நினச்சேன், சே என்னடா அது இவருக்கு நிலைமை தான் நாளைக்கு நமக்கும் இல்லையா, எல்லாருக்கும் அதுதானே. என்ன இவ்வளோ உழைச்சிருக்காரு, நீ உட்கார வைக்கிறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா நிறைய பேசினேன், நான் எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல முடியாது, இருந்தாலும் சொல்ல வரேன். எனக்கு என்னென்னா இது வருத்தம் இருக்கும்போது ஒரு மனுஷனுக்கு பண்ணாமல், இல்லை இருக்கும்போது ஒரு மனுஷனுக்கு பண்ணாமல் செத்துட்ட பிறகு அப்புறமா என்ன ட்ரிபியூட் பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு அவருக்கு ஒரு இது பண்ணி அவங்க ஃபேமிலிக்கு காசு கொடுக்குறேன், அது இதெல்லாம் இதனால் எது என்ன பிரயோஜனம்?
வெளிப்படையாக சொல்கிறதா சொல்லுங்கள்.
அதுக்கு அர்த்தமே கிடையாதுங்க. அது எல்லாம் வியாபார நோக்கம்தான். யோசிச்சு பாருங்கள், ஒரு மனுஷன் இருக்கும்போது நீ வாய்ப்பு கொடுக்கல, இல்லாத போது என்ன பண்ண போகிற? கேட்டாக்கா அதை கொடுத்தோமே இதை கொடுத்தோமே. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு சேனல்ன்றது ஒரு நிறுவனம், கரெக்டுங்களா? இந்த நிறுவனத்தில் எல்லாரும் தான் வேலை செய்கிறோம், கரெக்டுங்களா? இதுலேயே 10 இபி, இந்த 10 இபியும் என் ஷோ தனி, உன் ஷோ தனி, இந்த ஷோவில் வரவனை அங்கே சேர்க்காதா, அங்கே வரவனை இங்கே சேர்க்காத, என்னங்க இதில் வந்து பாஸ்டா அடைஞ்சு பார்க்குறது? வச்சு பாருங்கள், என்ன பெரியவனு இதில்? எல்லாருமே ஒரு நிறுவனத்துக்கு தானே வேலை செய்கிறோம்.
கரெக்டு தான்.
நான் ஒரு நடிகை, என்னை நீ யூஸ் பண்ணு, உன் பேட்டர்னுக்கு யூஸ் பண்ணு, இன்னொருத்தர் யூஸ் பண்ணுறாங்க உன் பேட்டர்னுக்கு யூஸ் பண்ணு, அப்போ தான் எனக்கு தொழில் கிடைக்கும். நான் இதை நம்பி தானே இருக்கிறேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஷோவில் யூஸ் பண்ணால் அதில் யூஸ் பண்ணாத, அதில் யூஸ் பண்ணால் இதில் போ, அவன் ஆள் இவன் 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 ஆள், என்னங்க இதில் பிரிவுன்னா இவன் ஆள் அவன் ஆள், இப்படி சொல்லியே ஒருத்தனை காலி பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ ஆளே இல்லை, திரும்பி வரப்போகிறாப்படியா? யோசிச்சு பாருங்கள். ஒரு ஒழிச்சு ஒழிச்சு ஒரு ஷோவுக்காக நைட்டு பகல்னு ஒழிச்சு கெட்டப்பை போட்டு அதை போட்டு யோசிச்சு ஸ்கிரிப்டுங்களை எழுதி அவர் தன்னை வருத்தி எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காரு அவர். ஆனால் அவர் கடைசி காலகட்டத்தில் அவருக்கு இந்த வாய்ப்பு கூட தரல அப்படின்னாக்கா அது எவ்வளோ பெரிய குற்றம் தெரியுமா? அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணாலும் அதுக்கு ஈடே கிடையாது. நான் வந்து அவங்களுக்கு ஷோ நடத்துகிறேன் அதை நடத்துறேன், வேஸ்ட்டு, அது ஈடே கிடையாது. அப்போ செய்யாது இப்போ செஞ்சு என்ன பண்ண போகிறோம்? உண்மையிலேயே இது வந்து நான் வன்மையாக வந்து வருத்தமாக சொல்லிக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். என்னோடய பெரிய வருத்தமாக இருக்குது. என்ன இது ஒரு கலைஞனுக்கு இதெல்லாம் ஒரு சாபக்கேடான்னு தெரியல. ஏன் ஒரு கலைஞனை கலைஞனாக பாருங்கள், நீங்கள் ஏன் வந்து ஈக்குவல் பண்ணி பார்க்குறீங்க? இதுலேயே என்ன பிரிவினை? இதுக்கு இது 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 எதை விட கொடுமை தெரியுங்களா? இது ஒரு ஜாதி பார்க்குறோம் மதம் பார்க்குறத விட கொடுமை இது. ஒரு நிறுவனத்துக்குள்ளேயே இதெல்லாம் பார்க்குறது. ஸோ இது சினிமாலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது, டிவிலேயும் இருக்குது. ஸோ அதனால் தயவு செஞ்சு இனிமேலாவது அதெல்லாம் பார்க்காதீங்க. ஒரு கலைஞனை கலைஞனாக மதிங்க, அவனோட டேலண்ட்டை மட்டும் பாருங்கள். அந்த டேலண்ட்டை எப்படி வெளிப்படுத்தலாம், எப்படியெல்லாம் பண்ணலான்னு உங்கள் டேலண்ட்டுக்கு அவனை மாற்றி யூஸ் பண்ணுங்கள். உங்களை நம்பி தானே இருக்கிறான். ஒரு கலைஞன் வந்து நமக்கு 4 வேலை கிடைக்குன்னு தான் எல்லாத்தையும் செய்கிறான்.
ம்.
தயவு செஞ்சு இனிமேலாவது அதை பண்ணுங்கள். இன்னொரு ரோபோ சங்கருக்கு அடுத்து இன்னொரு உயிர் போகக்கூடாது, இன்னொரு உயிர் வருத்தத்தோடும் போகக்கூடாது.
ஏன்னா நான் அது வந்து சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், வேறு வழி கிடையாது. இப்படியே பேசாமல் இருந்தால் அடுத்து அடுத்து ஆள் ஆள் போயிட்டு வடிவேல் பாலாஜிக்கும் இதுதான் நடந்தது. வடிவேல் பாலாஜி கடைசி கட்டத்துலேயும் வடிவேல் பாலாஜிக்கு இந்த மன வருத்தம் இருந்தது.
என்ன மாதிரி ஒருத்தவங்க?
இதே மாதிரி தான் அவனுக்கும் வருத்தம். வேலை இல்லை, கொரோனா பீரியடு கரெக்டாக கோவிட் டைமு, வேலையே இல்லை, அவனுக்கு ஷோவும் இல்லை, வெளியில் ஷோ இல்லை, டிவியில் மட்டும் கண்டிஷன் பேரில் டிவியில் ஷோ நடக்குது, அதில் யூஸ் பண்ணல.
அது கோவிட் டைம் கரெக்டு.
அப்போ அவன் வருமானம் எங்கே வரும்? அப்புறம் ஒரே ஒரு ஷோ கூப்பிட்றாங்க, அங்கே வந்து ஜோடியாக தான் போகணுன்றாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக தான் போகணுன்றாங்க. இது வரைக்கும் கூட்டு ஒய்ஃபு எங்கேயுமே காட்டுனதே கிடையாது வடிவேல் பாலாஜி. அந்த வடிவேல் பாலாஜி அந்த ஷோ கூப்பிட்டு போகிறாப்புல, ஒய்ஃபை கூப்பிட்டு போய் அங்கே வந்து கீழே உயிராப்புல, அங்கே மயக்க கேர் வந்து விழுந்தாப்புல, அங்கேயே விழுந்துக்கிறாப்புல. அங்கே எல்லோரும் அவருக்கு பின்னாடி வந்த பசங்கள்லாம் ஜெயிக்கும் போது இவர் தோற்றுட்டு போகும்போது உட்காரும்போது மைண்ட் எப்படி இருக்கும்? என்னடா அது இத்தனை வருஷம் நம்ம வந்து ஒரு ஷோ, ஒரு ராஜா மாதிரி இருந்த ஒரு ஷோவில், ஒரு டிவியில், அந்த டிவியில் நமக்கு ஷோ கொடுக்கல, அதுவும் ஒய்ஃபு கூப்பிட்டு வர சொல்கிறாங்க. ஒய்ஃபோடு போனாலும் அங்கே ஒய்ஃபு முன்னாடி அசிங்கப்படுறோம், ஒரு தோற்று போய் எல்லாம் சிரிக்கிறாங்க, என்னடா அந்த மன வருத்தம் இருக்குல்ல, அந்த வருத்தத்தோடு தான் அவருக்கு அன்னைக்கு உட்கார்ந்தவர் தான் அவர். அது உடல் ரீதியாக பிரச்சனை இருந்தது, இருந்தாலும் மன ரீதியாகவும் பிரச்சனை, இந்த ரெண்டும் சேர்ந்து தான் அட்டாக் பண்ணுது அவருக்கு. ஸோ இதை வந்து நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன் இந்த கலைஞருங்களை அடுத்து அடுத்து எல்லா கலைஞரும் இதே மாதிரியே போயிட்டே இருந்தால் அப்புறம் என்ன பண்ண முடியும்? தயவு செஞ்சு பார்க்குறவங்க தான் அதுக்கு விடை சொல்லணும். இருக்கும்போது ஒருத்தனுக்கு பண்ணுங்க, இல்லாத போது பண்ணுறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க, அவன் பாட்டு எதனா ஒரு வேலை செஞ்சுட்டு போயிருப்பான். அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.